வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியத்தில் வரிசைப்படி பாடல் 790 ஈளை சுரம் குளிர் என துவங்கும் பாகை தளத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் பாகை அமர்ந்த பெருமாள் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம். தான தனந்தன தான தனந்தன தான தனந்தன தனதான ஈளை ஜூரம் குளிர் வாதம் எனும் பல நோய்கள் வளைந்தற இளையாதே ஈடு படும் சிறு கூடு புகுந்திடு காடு பயின்றுயிர் இழவாதே மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே மூலம் எனும் சிவ யோக பதந்தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே மூலம் எனும் சிவ யோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலை பீரா வாகை துதைந்தணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டிள மதிதோயும் பாழை நறும் கமழ் பூக வண்ணம் தலை சாடி நெடும் கடல் கழிப்பாயும் பாகை வளம் பதி மேவி வளம் சேரி தோகை விரும்பிய பெருமாளே. பாழை நறும் கமழ் பூக வண்ணம் தலை சாடி நெடும் கடல் கழிப்பாயும் பாகை வளம் பதி மேவி வளம் சேரி தோகை விரும்பிய பெருமாளே. மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே மூலம் எனும் சிவ யோக பதம் தன்னில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே மூலம் எனும் சிவ யோக பதம் தனில் வாழ்வு பெறும்படி மொழிவாயே. பாகை வளம் பதி மேவி வளம் சேரி தோகை விரும்பிய பெருமாளே பெருமாளே.
பெருமாளே, மூளை எலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே. மூலமெனும் சிவயோகபதம் தன்னில் வாழ்வு பெறும்படி முடிவாயே முருகா. வாழை நெருங்கிய வாவியிலும் கயல் சேல்கள் மறிந்திட வலைபீரா வாகை துதைந்த அணி கேதகை மங்கிட மோதி வெகுண்டு இளமதி தோயும் பாடை நரும் கமழ் பூகவனம் தலை சாடி நெடும் கடல் கடிவாயும் பாகை வளம்பதி மேவி வளம் சரி தோகை விரும்பிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சலம்.